நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto, van எந்த வண்டியாக சரிங்க, ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் எடுத்து தரப்படும். டீட்டெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு டெமோ அந்த ஆர்சி புக்கை காட்டுறோம் நாங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இதுதாங்க அந்த ஆர்சி புக்கு. ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் கொடுங்க. அந்த பாருங்கள், ஆர்சி புக்கு, டிரைவிங் லைசன்ஸு இந்த நான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனடியாக வந்து எடுத்துக்கலாங்க. பேப்பர் வடிவில் இருக்கிறதையும் two wheeler, four wheeler, digital fines போடுற எது இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்சி புக்கை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கவலைப்பட தேவை கிடையாதுங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு PAN card, new PAN card ஆகட்டும், நியூ கரெக்ஷன் ஆகட்டும், எந்த தகவலை வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அந்த தகவல் வந்து நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.